மாம்பழத்தை சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்றதில்ல, மாறாக பலாப்பழத்தை சூப்பர் ஃபுட் அப்படின்றாங்க. ஏன் பலா? அப்ப இந்த பலா காய்க்கும் உடல் நலத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறான உடல்நல கோளாறுகளுக்கு இன்னைக்கு வந்து நீங்க பலாச்சொலை பவுடரை ஆயிரம் ரூபாய் வரைக்கும் விற்க முடியும். ஆயிரம் ரூபாய் விலைக்கு எந்த ஊர்ல விற்கலாம்? நான் சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னா நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டிய சர்க்கரை நோயை கியூர் பண்ணிக்கலாம். சர்க்கரை நோயை கியூர் பண்ணிக்கலாம். அன்பார்ந்த பண்ருட்டி பலா திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிகழ்வினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பண்ருட்டி பலா திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஏற்பாட்டு குழு உறுப்பினர்களே, அன்பிற்குரிய நண்பர் கோட்டேரி சிவகுமார் அவர்களே, என்னுடைய கல்லூரி தோழர் அன்பிற்குரிய சாமி கச்சராயர் அவர்களே, இங்கே சிறப்பான சமூக சேவை ஆற்றி வரக்கூடிய செந்தமிழ் செல்வன் அவர்களே, காட்டுமன்னார் கோயில் காட்டுக்கூடலூர் செந்தமிழ் செல்வன் ஆசிரியர் அவர்களே, பன்னாட்டு தமிழர் நடுவத்துடைய மாவட்ட அமைப்பாளர் அன்பு திராவிடன் அவர்களே, இங்கே சிறப்பான இந்த நிகழ்வை காண வந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய இந்த நிகழ்விலே பங்கேற்பதற்காக வந்திருக்கக்கூடிய ஆடிட்டர் மற்றும் ஏற்றுமதியாளர் அன்பிற்குரிய ஐயா இளவரசன் அவர்களே மற்றும் எண்ணற்ற நண்பர்களே, உற்றார் உறவினர்களே, சொந்தக்காரங்களே, உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற ஆண்டும் இந்த பலா திருவிழாவிலே நான் பங்கேற்றிருந்தேன். இந்த வருஷமும் நான் இந்த திருவிழாவில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காகவே வந்திருக்கிறேன். பலாப்பழம் என்று சொன்னால் அதை பற்றிய சரியான ஒரு விழிப்புணர்வு இல்லாத நிலையில்தான் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பலாப்பழம் சாப்பிட்டா சர்க்கரை வந்துடும், பலாப்பழம் சூடு, பலாப்பழம் சாப்பிட்டா பித்தம் அதிகமாயிடும், பலாப்பழம் சாப்பிடக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் பலாப்பழம் சாப்பிடக்கூடாது, குழந்தைகளுக்கு பலாப்பழத்தை நிறைய கொடுத்துடக்கூடாது, வயசானவங்க பலாப்பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட மூட நம்பிக்கைகள் இந்த பற்றி உலா வந்திருக்கிறது, உலா வந்து கொண்டிருக்கிறது என்கின்ற போது இந்த மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வேண்டும். குறிப்பாக இந்த பலாப்பழம் பலாப்பழம் பற்றிய அறிவியலுக்கு அப்பாற்பட்ட மூட நம்பிக்கைகள் மக்கள் மனசுல இருக்குது. அப்ப இந்த மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்விலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். நிறைய பழங்கள் இருக்கு, நிறைய உணவுகள் இருக்கு, நிறைய காய்கள் இருக்கு, நிறைய கீரைகள் இருக்கு. இதுல வந்து நிறைய சத்துள்ள உணவுகளை நாம சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பலாக்காய். அது வாழைப்பழத்தை கூட நம்ம சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்றது இல்ல, மாம்பழத்தை சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்றது இல்ல, மாறாக பலாப்பழத்தை சூப்பர் ஃபுட் அப்படின்றாங்க. ஏன் பலாக்காயை பலாப்பழத்தை சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பலாப்பழத்தில் அவ்வளவு மருத்துவ பயன்கள் இருக்குது. பலாப்பழத்துல நிறைய விட்டமின்கள் இருக்கிறது, நார்ச்சத்துக்கள் போதும் போதுங்கிற அளவுக்கு நார்ச்சத்துக்கள் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்கிறது, சோடியம் இருக்கிறது, மேங்கனீஸ் இருக்கிறது. இப்படி எண்ணற்ற சத்து பொருட்கள் அடங்கிய ஒரு உணவாக பலாக்காய் இருப்பதால் தான் இந்த பலாக்காயை சூப்பர் ஃபுட் என்று அழைக்கிறார்கள். அப்ப இந்த சூப்பர் ஃபுட்டை நம்ம சும்மா ஃபுட்டா ஏன் நினைக்கிறோம்? இந்த சூப்பர் ஃபுட் சார்ந்த ஒரு விழிப்புணர்வை இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். முதல்ல இந்த விழிப்புணர்வு பலா மரம் வச்சிருக்கிறவங்களுக்கு முதல்ல வரணும். நம்ம தோப்ப தோட்டத்துல இருக்கிறது சாதாரண பழம் இல்லப்பா, இது சூப்பர் ஃபுட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் பலாக்காயை பலா மரத்தை விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு முதல்ல ஏற்படுத்த வேண்டும். அப்ப இந்த பலாக்காய்க்கும் உடல் நலத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறான உடல்நல கோளாறுகளுக்கு இன்னைக்கு வந்து தினசரி செய்திகளை பார்க்கிறோம். சின்ன வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்றாங்க. வீட்டுல ஆறு பேர் இருக்காங்கன்னா அதுல நாலு பேர் சக்கரை வியாதி. வீட்டுல ரெண்டு வீடு இருக்குதுன்னா அதுல யாரோ ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது.
ஆறு பேர் இருக்காங்கன்னா அதுல அஞ்சு பேருக்கு பிளட் பிரஷர் இருக்கு. பத்து பேர் இருக்காங்கன்னா அதுல எட்டு பேருக்கு கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியா இருக்குது. இப்படி இந்த உடல்நல கோளாறுகள் என்பது எக்கச்சக்கமா ஏற்பட்டிருப்பதற்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறது நம்முடைய உணவு தான். நம்முடைய பாரம்பரிய உணவுகளை நாம சாப்பிடாம புதுசு புதுசா நா-, நாக்குக்கு அடிமையாகி எது நல்ல உணவு எது கெட்ட உணவு அப்படின்னு தெரியாம உணவுகளை நம்ம மாற்றினதுனால்தான் இன்னைக்கு நம்முடைய எல்லா கோளாறுகளுக்கும் அது காரணமாக இருக்கிறது. இப்ப நம்ம ஊர்ல ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா இட்லி அப்படிங்கிறது அமாவாசை அமாவாசை அன்னைக்கு தான் இட்லி சுடுவாங்க. அமாவாசை அமாவாசை அன்னைக்கு தான் இட்லி சுடுவாங்க. அரிசி சோறு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு தான் அரிசி சோறு கிடைக்கும் நமக்கு. அப்படி இல்லைன்னா கூட இரவுல மட்டும் அரிசி சோறு, காலையில கம்மங்கூழு, கேழ்வரகு கூழு, இப்படிதான் நம்முடைய உணவுகள் இருந்தது. இன்னைக்கு அன்னைக்கு வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வீடுகளிலும் கண்டிப்பாக கூழ் இருக்கும். காலையில கூழ் இருக்கும். தோப்புக்கு போறோம்னா பானையில கூழை கரைச்சிக்கிட்டு கொண்டு போய் அந்த வரமிளகா, மோர் மிளகா, கொஞ்சம் ஊறுகாய் எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் வச்சுட்டோம்னா ஒரு சொம்பு அந்த கூழை அடிச்சுட்டு நாள் முழுக்க முந்திரி கொட்டை பொறுக்கலாம். உடம்புல எந்த விதமான அசதி சோர்வு எதுவுமே இருக்காது. எவ்வளவு வெயிலா இருந்தாலும் அவ்வளவு வெயிலையும் இந்த சிறுதானிய உணவுகள் நமக்கு தாங்கிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு எந்த வேலையும் செய்ய முடியல. தோப்பு வரைக்கும் போயிட்டு வரணும்னா கூட மூச்சு வாங்குது. அவ்வளவு தூரம் நான் எப்படி நடந்து போறது, பைக்கில் போறேன் அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய உடல்நிலை மாறி இருப்பதற்கு நம்முடைய உணவுகளை நாம மாத்துறது தான் முக்கிய காரணமாக இருக்கிறது. இப்ப இந்த பலாப்பழம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலயே இன்னைக்கு விற்கிற விலைவாசியில ரொம்ப கம்மியா விற்கிற பழம் எதுன்னு கேட்டீங்கன்னா பலாப்பழம் தான் ரொம்ப கம்மியா விற்கிது. அப்ப இவ்வளவு குறைவாக நான் முன்னாடி சொன்னேன் பலாக்காய் என்பது ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொன்னேன். அப்ப இவ்வளவு குறைவாக ஏன் விற்கிது அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாரும் அதை பலாப்பழமா விற்கிறதுனால தான் பலாக்காய்க்கு விலை இல்லாம போகுது. பலாப்பழம் பழுக்கிறதுக்கு நாலு மாசம் அஞ்சு மாசம் மரத்திலேயே வச்சிருக்கணும். மரத்துல வச்சிருந்துட்டு அது செங்காயா ஆகின்ற போது அதை பறிச்சிட்டிங்கன்னா மூணு நாள் அது பழுத்துரும். பழுத்த பிறகு மேற்கொண்டு மூன்று நாட்களுக்கு மேல உங்களுக்கு அந்த பழத்தை வீட்டுல வச்சிருக்க முடியுமா? வச்சு விற்க முடியுமா? வச்சோம்னா என்ன ஆகும்? அதுல தண்ணி வந்து தண்ணியா போயிடும். அதை எதுவும் பண்ண முடியாது. தூக்கி குப்பையில் தான் போடணும். மாட்டு கூட நம்ம போட முடியாது. அப்ப இந்த இதற்கு என்ன வழி, மாற்று வழி என்ன? ஒரு பலாக்காயை, ஒரு பலாச்சுளையை ஒரு கிலோ என்ன விலைக்கு அதிகபட்சம் உங்களால விற்க முடியும்?
ஒரு கிலோவா? ஒரு காய் ஐம்பது ரூபா. சின்ன காய் ஐம்பது ரூபா நூறு ரூபா தான் இல்லையா? என்ன விலைக்கு விற்கலாம் ஒரு சோலை? மேல்மாம்பட்டு கீழ்மாம்பட்டு பலாப்பட்டுல என்ன ரேட்டுக்கு விற்கலாம் சொல்லுங்க? ஒரு சொலை அஞ்சு சொலை பத்து ரூபா, ஒரு சொலை ரெண்டு ரூபா. இந்த விலைக்கு நாங்க வடலூர் விலைய சொல்றாரு அவரு, இங்க அது கூட கிடையாது. அப்ப இந்த ஒரு ரூபாய்க்கு நாலு சொலை கொடுப்பாங்க. இந்த ஊர்ல கேட்டீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு நாலு சொலை பலா சொலை கொடுப்பாங்க. அப்ப இந்த பலாச்சொலையை இந்த விலைக்கு வித்தீங்கன்னா இவ்வளவு மரத்தை வச்சுக்கிட்டு அதை அறுவடை பண்ணி அதுக்கு வந்து கவாத்து பண்ணி அந்த காயை பார்த்து திருடர்கள் யாரும் பறிக்காம பார்த்துக்கிட்டு தோப்பை பார்த்துக்கிட்டு இந்த விலைக்கு வித்தோம்னா இது பெரிய லாபம் கிடையாது, பெரிய லாபம் கிடையாது. அப்ப இந்த பலா விவசாயத்தை லாபகரமாக மாற்றுவது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழமாக விற்காதீங்க. பலா பழத்தை பழம் பழுக்கிற வரைக்கும் மரத்துல வச்சிருக்காதீங்க. பலா பழத்தை பழமாக விற்காதீங்க. அப்ப எப்படி விற்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா காயா விற்கிறது. காயா விற்கிறது. காயா எப்படி சார் விற்கிறது? காய் யாரும் வாங்க மாட்டாங்களே அப்படின்னா அங்கதான் நீங்க பண்ணணும். இப்போது வந்து சோலார் ட்ரையர், சோலார் ட்ரையருங்கிறது அரசாங்கத்துல மானிய விலையில கொடுக்குறாங்க, மானியத்துக்கு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மானியம் இருக்கு. அப்ப அந்த சோலார் ட்ரையர் நீங்க வந்து வாங்கி வச்சுக்கிட்டு பலா காயை எடுத்து அந்த பலா காயில இருக்கக்கூடிய சுளை, காய் சுளை, அது வந்து கலர் மாறக்கூடாது, வெள்ளை கலர்ல இருக்கணும் அந்த சுளை. அந்த மாதிரி வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய சுளையை எடுத்து கொட்டையை நீக்கிட்டு அந்த சுளையை மட்டும் ட்ரையர்ல போய் போட்டு காய வச்சுட்டீங்கன்னா வெள்ளை நிறத்துல அது காஞ்சிருக்கும், வெள்ளை நிறத்துல அது காஞ்சிருக்கும். அப்ப அதை சரக்க காஞ்ச பிறகு அதை எடுத்து பொடியாக்குவது, பவுடர் ஆக்குறது, அதுதான் பலா பவுடர், பலா பவுடர். அதே மாதிரி பலா கொட்டை இருக்கு, அந்த கொட்டையும் எடுத்துட்டு அதையும் நீங்க லேசாக அவிச்சிட்டு அதையும் காய வச்சு அதையும் பவுடர் ஆக்கிடலாம். அப்ப அது வந்து அதுல நிறைய கார்போஹைட்ரேட் இருக்குது, நிறைய புரோட்டீன் இருக்குது, நிறைய பைபர் இருக்குது. அப்ப இந்த பலா காய் சுளை பொடி ஒரு கிலோ என்ன விலைக்கு விற்கலாம்? ஏதோ ஒரு ஐடியா என்னன்னா சொல்லுங்க. விலை ஒரு கிலோ இருநூறு ரூபாயா? அப்புறம் வேற ஐநூறு ரூபா. அப்புறம் வேற என்ன? ஒரு கிலோ பவுடர் என்ன விலைக்கு விற்கலாம்? பலா சொலை எழுநூறு ரூபாய்க்கு விற்கலாம். ஆயிரம் ரூபாய் வரைக்கும் விற்க முடியும். ஒரு கிலோ பவுடரை நீங்க பலாச்சொலை பவுடரை ஆயிரம் ரூபாய் வரைக்கும் விற்க முடியும். ஆயிரம் ரூபாய் விலைக்கு எந்த ஊர்ல விற்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அமெரிக்காவிலேயோ ஆஸ்திரேலியாவிலேயோ ஜப்பான்லயோ சிங்கப்பூர்லயோ விற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க தமிழ்நாட்டிலேயே விற்கலாம், தமிழ்நாட்டிலேயே விற்கலாம். இது எதுக்கு பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கூட பேசுனாங்க. இந்த பலா காயினுடைய சுளை பொடியில ஒரு நாளைக்கு ஒரு இருபது கிராம்ல இருந்து முப்பது கிராம் அதை சப்ளிமெண்ட்ரியா நம்ம உணவுல எடுத்துக்கிட்டாலும் சரி, தோசையா சாப்பிட்டாலும் சரி, இட்லியா சாப்பிட்டாலும் சரி, ரொட்டியா எடுத்துக்கொண்டாலும் சரி, அதை நீங்க தொடர்ச்சியாக சாப்பிடுகின்ற போது தினசரி நீங்க அந்த பலாக்காய் சுளை பொடி அதை வந்து நீங்க தொடர்ச்சியா சாப்பிடுகின்ற போது நம்முடைய ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்றாங்க. என்ன லிவர்? Fatty liver. இங்க இருக்கிறவங்கள எல்லாரையும் ஒரு ஸ்கேன் சென்டர்ல கொண்டு போய் நீங்க ஸ்கேன் பண்ணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது சதவீதமான பேருக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு. ஃபேட்டி லிவர் நீங்க கண்டுபிடிச்சவங்களாம் கை தூக்குங்க. ஸ்கேன்ல ஃபேட்டி லிவர் நல்லா தூக்குங்க. ஆ அடுத்து அடுத்து ஃபேட்டி லிவர். அப்ப இவ்வளவு பேருக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு, அவங்க அவங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு. அப்ப இவ்வளவு பேருக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு. இந்த ஃபேட்டி லிவர் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபேட்டி லிவர் என்று கண்டுபிடிக்கப்பட்டு விட்டால் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளால நமக்கு கார்டியாக் அரெஸ்ட் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. உங்களை பயமுறுத்துறதுக்காக நான் சொல்லல, முன்னாடியே எச்சரிக்கை செய்வதற்காக நான் சொல்லியிருக்கிறேன். ஃபேட்டி லிவர் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கடுத்து சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, சான்சஸ் தேர். அப்ப சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அப்ப இந்த மாதிரி ஃபேட்டி லிவர் இருப்ப இருப்பவர்கள் தினசரி முப்பது கிராம் அளவிற்கு இந்த பலாக்காய் சுளை பொடியை, முப்பது கிராம் என்பது நான் சொன்ன மாதிரி ஆயிரம் ரூபாய் ஒரு கிலோ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பது கிராம் என்பதை பொறுத்த வரைக்கும் பத்து ரூபாய்க்குள்ள வரும், அவ்வளவுதான் வரும். ஒரு நாளைக்கு செலவு எவ்வளவு? பத்து ரூபாய். முப்பது நாளைக்கு முந்நூறு ரூபாய் செலவு. முந்நூறு ரூபாய் செலவு பண்ணீங்கன்னா பலாக்காய் சுளை பொடியை நீங்க தினசரி உணவுல சப்ளிமெண்டையா எடுத்துக்கொண்டு வந்தால் இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறத நம்ம கரைஞ்சிரும். ஃபேட்டி லிவர்ங்கிறத கரைஞ்சிரும். செகண்ட் கிரேட் இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ஆயிடும், ஃபர்ஸ்ட் இருந்ததுன்னா கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடும். ஃபேட்டி லிவர் சரியாயிடுச்சுன்னா கார்டியாக் அரெஸ்ட் வருவதற்கான வாய்ப்புகளை இல்லாமல் பண்ணிடலாம், இல்லாம பண்ணிடலாம். அதே மாதிரி சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவர்கள் சர்க்கரை நோய்க்காக மருந்து சாப்பிடுறீங்க. ஆனா சர்க்கரை நோய் மருந்து சாப்பிடுகின்ற போது டாக்டர் என்ன சொல்றாரு? சுகரை என்ன பண்றாரு? சுகரை என்ன செய்ய சொல்றாரு? உங்களை சுகரை மெயின்டைன் பண்ண சொல்றாரு. சுகரை மெயின்டைன் பண்ணுங்க. ஏன் மெயின்டைன் பண்ண சொல்றாங்க? ஏன் மெயின்டைன் பண்ண சொல்றாங்க? சுகரை மெயின்டைன் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற வியாதி எல்லாம் பண்ணீங்கன்னா கியூர் பண்ணீங்க சார் அப்படின்றாங்க. ஜாண்டிஸ் இருக்கு கியூர் ஆயிடணும் சார், கொலஸ்ட்ரால் இருக்கு கியூர் பண்ணிக்கணும் சார், ஃபீவர் இருக்கு கியூர் பண்ணிக்கணும் சார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சர்க்கரை நோய் வந்ததுன்னா டாக்டர் என்ன அட்வைஸ் பண்றாரு? மெயின்டைன் பண்ணுங்க சார் அப்படின்றாரு. ஏன் மெயின்டைன் பண்ணுங்க சார் அப்படின்னா, ஒரு டாக்டருக்கு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஒரு ஐநூறு பேஷண்ட் கிடைச்சிட்டா போதும், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. கடைசி எண்டு வரைக்கும் உங்களுடைய கட்டையை குட்டையில் போடுகின்ற வரைக்கும் நீங்க அந்த டாக்டருக்கு கஸ்டமர், அந்த டாக்டருக்கு கஸ்டமர், அதுக்கடுத்து உங்களுடைய குழந்தை கஸ்டமர், அதுக்கடுத்து உங்களுடைய பேரப்பிள்ளை அவருக்கு கஸ்டமர். அதனால எந்த டாக்டரும் சர்க்கரை வியாதியை குணமாக்குறத அவங்க விரும்புறதே இல்லை, சர்க்கரை நோயை குணமாக்குறத விரும்புறதே இல்லை. அதனாலதான் டாக்டர் உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் சொல்றாரு, சர்க்கரை நோயை நீங்க மெயின்டைன் பண்ணுங்க சார். ஏன் சார் மெயின்டைன் பண்ணல சார், சுகர் இவ்வளவு இருக்குது, கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்றாரு.
நான் என்ன சொல்றேன், நான் சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னா நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டிய சர்க்கரை நோயை கியூர் பண்ணிக்கலாம். சர்க்கரை நோயை கியூர் பண்ணிக்கலாம். அது எப்படி சார், யாருமே சொல்லலையே சர்க்கரை நோயை கியூர் பண்ண முடியும் அப்படின்ட்டு. அப்படின்னா அதுக்குதான் இந்த பலாக்காய் சுளைப்பொடி உங்களுக்கு பயனளிக்க போகிறது. நீங்க எந்த மருந்து சாப்பிட்டாலும் சரி, நீங்க ஹோமியோபதி சாப்பிட்றேன், ஆயுர்வேதா சாப்பிட்றேன், சித்தா சாப்பிட்றேன், மூலிகை சாப்பிட்றேன், அலோபதி சாப்பிட்றேன், எது சாப்பிட்டாலும் சரி, நீங்க சாப்பிடுகின்ற மருந்துகளோடு சேர்த்து இந்த பலாக்காய் சுளைப்பொடியும் நீங்க தினசரி முப்பது கிராம் அளவிற்கு எடுத்துக்கொண்டே வந்தால் அது கல்லீரலை சுத்தமாக்கி கல்லீரலினுடைய செயல்பாட்டை மேம்படுத்தி அதன் மூலமாக பாங்க்ரியாஸ் என்று சொல்லப்படுகின்ற கணையத்தினுடைய ஃபங்க்ஷனையும் இம்ப்ரூவ் பண்ணுது. கணையம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சதுன்னா சர்க்கரை நோயை குணமாக்குது. சர்க்கரை நோயை குணமாக்குது. அப்ப சர்க்கரை நோயை குணமாக்குவதற்கு என்ன சொல்லி வச்சிருக்காங்க நம்மகிட்ட? ஏங்க பலாப்பழம் சாப்பிட்டாதீங்க சுகர் வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த பலாக்காயில் தான் சர்க்கரை நோயை குணமாக்குவதற்கான ரகசியம் இருக்கு. அப்ப இனி நீங்க பலா பழமா சாப்பிடணுமா காயா சாப்பிடணுமான்னு கேட்டா நான் சொல்றேன் பலா காயா சாப்பிடுங்க. அதுவும் நீங்க ஒரு முறை எடுத்து அதை காய வச்சு பொடியாக்கி வைத்துக் கொண்டால் ஆறு மாசம் வரைக்கும் கெட்டு போகாது. ஆறு மாசம் வரைக்கும் கெட்டு போகாது. அப்ப பத்திரமா நீங்க வச்சுட்டு ஒவ்வொரு முறையும் ஒரு மாசத்துக்கு ரெண்டு தடவை வெயில்ல காய வச்சு டப்பாவில் அந்த பொடி எடுத்து வச்சுக்கிட்டீங்கனாலே வருஷம் முழுக்க பலாக்காய் சுளை பொடி உங்களுக்கு கிடைக்கும். பலா மரமும் வருஷத்துல எத்தனை தடவை காய்க்குது? ரெண்டு தடவை கிடைக்கும். ரெண்டு தடவை காய்க்கும். அப்ப இது ஒரு ஆறு மாசத்துக்கு வரும். அடுத்து காய்க்கும் போது அது ஒரு ஆறு மாசத்துக்கு வரும். அப்ப ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு பலாக்காய் சுளைப்பொடி உங்களுக்கு கிடைக்கும். அப்படி பலாக்காய் சுளைப்பொடி உங்களுக்கு கிடைப்பதன் மூலமாக சர்க்கரை நோயை நாங்க முழுமையாக குணமாக்கலாம். சரி, இது மொடி மட்டும் சாப்பிட்டா போதுமா சார் அப்படின்னீங்கன்னா, சர்க்கரை நோய் இருப்பவர்கள் நான் ஒரு சீக்ரெட் சொல்றேன், ரகசியமா வச்சுங்க. என்ன அந்த டெக்னிக் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சர்க்கரை நோய் உள்ளவர்கள் பத்து வெண்டைக்காய் எடுங்க, நல்லா கட் பண்ணுங்க. கட் பண்ணிட்டு இரவு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு மூடி வச்சிருங்க. காலையில அந்த தண்ணியை ஜெல்லு மாதிரி இருக்கும், அந்த ஜெல்லை மட்டும் குடிச்சிருங்க. ஜெல்லை மட்டும் குடிச்சிருங்க. இதை தினசரி செய்யணும். அடுத்தது அரை கிலோ பாவக்காய், அரை கிலோ பாவக்காய். அதே மாதிரி சம அளவு வேப்பிலை, சம அளவு வேப்பிலை. வேப்பிலைக்கு நீங்க ஒன்றும் செலவு பண்ண வேண்டாம், நம்ம ஊர் பூரா வேப்பிலை இருக்கு. பாவக்காய் மட்டும் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு ஸ்கொயர் பிளேட்ல கொட்டிட்டு சாணி மறிக்கிற மாதிரி காலால மறிக்கணும். சாணி மறிக்கிற மாதிரி காலால மறிக்கணும். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் மறிச்சிங்கனாலே தொண்டையில கசப்பு வரும். தொண்டையில கசப்பு வரும். என்ன சார் காலால மறிச்சா தொண்டைக்கு எப்படி சார் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலில் ஸ்பாஞ்ச் மாதிரி தோல் இருக்கு. அந்த தோல் வழியாக அந்த சாறு உறிஞ்சப்பட்டு அது நம்முடைய ரத்தத்துல கலந்து அந்த ரத்தம் தேவையான அளவிற்கு மட்டும் அந்த சாறுகளை உரியும். நீங்க தனியா வேப்பஞ்சாரா குடிக்க முடியாது.
தனியா பாவக்காயும் சாப்பிட முடியாது. ஆனா இது ரெண்டத்தையும் கால் வழியா மெரிக்க முடியும். மெரிப்பதன் மூலமாக, மெரிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்றது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்களே டெஸ்ட் பண்ணலாம். இது ஒரு பெரிய ஆராய்ச்சி லாபெல்லாம் தேவையில்ல. மெரிக்கிறதுக்கு முன்னாடி அக்கு செக்ல சுகர், உங்களுடைய சுகரை செக் பண்ணீங்க. நான் சொன்ன மாதிரி முக்கால் மணி நேரம் மெரிச்சிட்ட பிறகு திரும்பவும் சுகரை செக் பண்ணுங்க. குறைந்தபட்சம் ஐம்பது யூனிட் அளவிற்கு சர்க்கரை குறைந்திருக்கிறத பார்க்க முடியும். எவ்வளவு நேரத்துல? முக்கால் மணி நேரத்திலே குறைஞ்சிரும். முக்கால் மணி நேரத்திலேயே சுகரே குறைஞ்சிரும். இப்படி நீங்க டெய்லி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளால சர்க்கரை நோயினால கால் குடைச்சல் இருந்தது சார், கால் மத மதப்பு இருந்தது, என்னால் நடக்க முடியல, டயர்டா இருந்தது, கால் கருப்பா இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி வரதை நீங்களே பார்க்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி வரதை நீங்களே பார்க்க முடியும். அப்ப இதை தொடர்ச்சியா நீங்க செஞ்சுட்டே வந்தீங்கன்னா சர்க்கரை நோய் முழுமையாக குணமாக்கிடும். சர்க்கரை நோய் முழுமையாக குணமாக்கிவிடும். அதற்கு பிறகு நான் சொன்ன இந்த டயட்டு, சப்ளிமெண்ட். ரெண்டாவது உணவு. உணவை பொறுத்த வரைக்கும் வெள்ளை அரிசி கோதுமை சாப்பிடக்கூடாது. வெள்ளை அரிசி கோதுமை சாப்பிடக்கூடாது, சாப்பிடாதீங்க. அப்ப எந்த அரிசியை சாப்பிடுறது? நம்முடைய முன்னோர்கள் நம்மாழ்வார் போன்றவர்கள், நெல் போன்றவர்கள் பல நெல் ரகங்களை, பாரம்பரிய நெல் ரகங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி திரும்ப மீள் உருவாக்கம் செய்து விவசாயிகள்ட்ட கொண்டு வந்தாங்க. அப்படியான அரிசியாக இருக்கக்கூடிய கருப்பு கவுனி அரிசி. என்ன அரிசி? கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசியை நீங்க உணவாக எடுத்துக்கொள்ளலாம். கம்பு, கேழ்வரகு, வரகு, சாமை, திணை இந்த மாதிரியான சிறுதானியங்கள் இதையும் உணவா எடுத்துக்கலாம். அந்த பலாக்காயினுடைய மருத்துவ பயன்களை, மருத்துவ பண்புகளை நம்ம முதல்ல நம்முடைய விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நிறைய பேர் சொல்றான், என்ன சொல்றான் சார், இது ஹீட்டு சார்ன்றான். உடனே எடுத்த உடனே இவன் ஏதோ தெர்மாமீட்டர் வச்சுட்டு பலாப்பழத்தை உள்ளால உள்ள சொருவி சொருவி எடுத்த மாதிரி இது ஹீட்டு சார்ன்றான். இன்னொருத்தன் சார் அது நிறைய சாப்பிட முடியாது சார்ன்றான். இதுல வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது. இது நிறைய நார்ச்சத்து இருக்குது. பலாப்பழம் சீசன் ஆரம்பிச்சிச்சுன்னா காலையிலையும் பலாப்பழம் தான் சாப்பிடுவோம், மதியமும் பலாப்பழம் தான், இரவும் பலாப்பழம் தான். வேற எதுவுமே சாப்பாடு கிடையாது. வேற எதுவுமே சாப்பாடு கிடையாது. மூணு வேளையும் சாப்பாடு சாப்பிடுவோம். இது பலாப்பழத்தை மட்டும் சாப்பிடுவோம். பாத்தீங்கன்னா அந்த மலம் போறது சுகம் இருக்கு பாத்தீங்களா, அவ்வளவு அட்டகாசமான ஒரு சுகமா மலம் கழியும். அவ்வளவு அட்டகாசமான சுகமா மலம் கழியும். இதுல இருக்கக்கூடிய அந்த நார்ச்சத்தானது குடல்ல இருக்கக்கூடிய நன்மை செய்யும் பாக்டீரியாவை அதிகமாக்குது. நன்மை செய்யும் பாக்டீரியாவை அதிகமாக்குது. அப்ப மிக முக்கியமா அதுவும் குடல் நலம் அப்படிங்கிறது மலம் இருக்கு இல்லையா, அந்த மலம் வந்து நம்ம நலமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மலத்தை சிறப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருப்பதற்கு நம்ம குடல்ல நம்முடைய மலத்தை எப்படி வச்சிருக்கோங்கிறது தான் முக்கியமானது. இந்த மலத்துல வந்து விஷம் கலக்காம பாத்துக்கணும். நம்முடைய மலத்துல விஷம் கலக்காம பாத்துக்கணும். இப்ப ஆன்டிபயோட்டிக் இருக்கு, ஆன்டிபயோட்டிக் மெடிசன். சளி பிடிச்சா கூட நம்மால் போயிட்டு இவனே சொல்றான், மெடிக்கல் ஷாப்ல போயிட்டு சார் ஸ்ட்ராங்கான ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுங்க, பாரசமால் கொடுங்க, விக்ஸ் ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்று கொடுங்க. இவனே மெடிசன் காம்பினேஷன்லாம் சொல்லி போட்டுறான். இது எத்தனை தடவை போறான்னா ஒவ்வொரு தடவை சளி பிடிக்கும் போதும் ஆன்டிபயோட்டிக் கொடு, ஆன்டிபயோட்டிக் கொடு, ஆன்டிபயோட்டிக் கொடுன்ட்டு கொண்டு போய் போடுகின்ற போது இந்த ஆன்டிபயோட்டிக்கல் விஷ மருந்துகள். ஆன்டிபயோட்டிக்கல் என்பது விஷ மருந்துகள். இது கிருமியை மட்டும் கொல்லாது, நம்முடைய குடல்ல இருக்கக்கூடிய நன்மை செய்யும் பாக்டீரியாவையும் கொள்ளுது. மைக்ரோப்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம குடல் மலத்துல மைக்ரோப்ஸ் இருக்கு, நன்மை செய்யும் மைக்ரோப்ஸ் இருக்கு. அந்த ஆன்டிபயோட்டிக் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா நன்மை செய்யும் மைக்ரோப்ஸ் அழிஞ்சு போயிடும். நன்மை செய்யும் மைக்ரோப்ஸ் குடல்ல இருக்கிறது அழிஞ்சு போச்சுன்னா ஈஸியா நம்மளுடைய உடம்புக்கு நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய ஆயிடும். நோய்வாய்ப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கும். அப்ப இந்த பலாப்பழத்தை நீங்க நிறைய சாப்பிட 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 அந்த பாக்டீரியாவுக்கு பலாப்பழம் நல்ல ஃபுட்டு, நல்ல ஃபுட்டு. அப்ப நிறைய அந்த பாக்டீரியா மைக்ரோப்ஸ் டெவலப் ஆகும். டெவலப் ஆச்சுன்னா நம்முடைய உடல் நலம் பாதுகாப்பாக இருக்கும். உடல் நலம் பாதுகாப்பாக இருக்கும். அதனால இதை வந்து அதே மாதிரி பலாக்காய், சின்ன சின்ன பலா பிஞ்சு இருக்கு இல்லையா, அந்த பிஞ்சு நீங்க சமைச்சு சாப்பிடலாம். அதுவும் வந்து ஆன்டிபயோட்டிக் நிறைய இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கு. மூலம் இருப்பவர்கள், பைல்ஸ் இருக்கிறவங்க அதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா பைல்ஸ் குணமாகிறது, பைல்ஸ் குணமாகிறது. அதே மாதிரி பலா பிஞ்சு, சின்ன சின்ன பிஞ்சை நீங்க தொடர்ந்து சாப்பிடுகின்ற போது நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகமா இருக்கிறது. அதே மாதிரி வந்து பலா பிஞ்சை தொடர்ந்து சாப்பிடுகின்ற போது ஸ்கின் டோனு நல்லா இருக்கும். அதாவது தோலினுடைய தோல் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த கெட்ட அழிந்த செல்களை விரைந்து வெளியேற்றுவதற்கு ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லுவோம். அது வெளியேற்றுவதற்கான பண்பு பலா பிஞ்சில இருக்கிறது. அதை நீங்க சாப்பிடலாம். அதே மாதிரி முடி வளர்ச்சிக்கு இது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. இதுல வந்து கெரட்டின் இருக்கு. என்ன இருக்கு? கெரட்டின் இருக்கு. அப்ப அந்த கெரட்டினை நீங்க உணவாக எடுக்கின்ற போது முடி வளர்ச்சி, முடி ஆரோக்கியம் அதிகமாகிறது. அதே மாதிரி இதுல கெரட்டின் இருக்கிறதுனால புற்றுநோய் வருவதற்கான சாத்தியக்கூறுகளை இல்லாமல் செய்கிறது. எது புற்றுநோய் வராம தடுக்குது? பலாக்காய். பலா மரம் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வருஷம் மரம் இருக்குது. அப்ப இருநூத்தி ஐம்பது வருஷம் மரம், இது தானே புயல் அடிச்சது, எத்தனையோ புயல்கள் அடிச்சிருக்குது. அத்தனை புயலையும் தாண்டி இந்த மரம் இருக்குது. அதற்கு பிறகு எத்தனையோ வைரஸ் வந்திருக்கும், பாக்டீரியா வந்து இருநூத்தி ஐம்பது வருஷத்துல அவ்வளவு பாக்டீரியா, ஃபங்கஸ், எவ்வளவோ வியாதிகள் வந்திருக்கும். ஆனா அத்தனை வியாதியும் தாண்டி வளரக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்ததாக இந்த பலாக்காய் இருக்கிறதுனால இதுல இருக்கக்கூடிய அந்த கரட்டின் அப்படிங்கிற அந்த சத்து தான் மரத்தை இவ்வளவு நீண்ட காலம் இது வாழ்வதற்கான சக்தியை கொடுக்குது. அப்ப அந்த கரட்டினை நம்ம உணவாக சாப்பிடுகின்ற போது புற்றுநோய், ஆரம்ப நிலை புற்றுநோயும் குணமாக்குகிறது. புற்றுநோய் வராமல் தடுக்கிற ஆற்றலும் பலாக்காய் இருக்கிறது. அதனால வந்து இந்த பலாக்காய் என்பதை பொறுத்த வரைக்கும் இது உணவு மட்டுமல்ல, இது மிகச்சிறந்த ஒரு சூப்பர் ஃபுட் என்பதை நீங்க உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க.